சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. நம் எல்லோருக்குமே தெரியும், அனைத்து விதமான செல்வங்களையும் வழங்கக்கூடியவள் ஸ்ரீ மகாலட்சுமி. அதே போல அனைத்து செல்வங்களையும் கட்டி காப்பவர் குபேரர். அந்த மகாலட்சுமி குபேரருக்கே செல்வத்தை அருளும் சக்தியை கொடுத்தவர்தான் சொர்ணாகர்ஷண பைரவர். அந்த தேவர்களே வறுமையில் வாடிய பொழுது அவர்களுக்கு செல்வம் சேர அவர்கள் சொன்ன சொர்ணாகர்ஷண பைரவரின் மூல மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இலங்கையின் மன்னன் ராவணன் என்று நம் அனைவருக்குமே தெரியும். ஆனால் அந்த இலங்கை ராவணனுக்கு முதலில் சொந்தமானதாக இல்லை. குபேரர் தான் அந்த இலங்கையை கட்டி காத்து கொண்டிருந்தார். ஒருமுறை போரில் குபேரரை தோற்கடித்து இலங்கையை வென்றுவிட்டான் ராவணன். அதன் பிறகு குபேரர் வறுமையில் வாடிய பொழுது அந்த ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை நாடி அவருக்கான மூலமந்திரத்தை சொல்லி திரும்ப அவரின் செல்வத்தை பெற்றதாக புராணம். அதே போல மகாலட்சுமி தேவி அனைத்து தேவர்களுக்குமே செல்வத்தை வாரி வழங்கிவிட்டு தனது சக்தியை இழந்த பொழுது அந்த மகாலட்சுமிக்கே செல்வத்தை அருளக்கூடிய சக்தியை மீண்டும் கொடுத்தவர்தான் இந்த சொர்ணாகர்ஷண பைரவர். மன்னர்களின் காலத்திலும் சேர சோழ பாண்டிய மன்னர்கள் மற்றும் ஏராளமான குறுநில மன்னர்களும் தமது பொக்கிஷ அறையில் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவரை ஸ்தாபித்து வழிபாடு செய்துள்ளனர். இந்த வழிபாடு அவ்வளவு ரகசியமாக செய்து வளமோடும் வலிமையோடும் சகல சம்பத்துகளோடும் வாழ்ந்து வந்ததாக நமது சரித்திரம். தேவர்கள் முதல் மன்னர்கள் வரை அனைவருக்குமே அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் அருளிய இந்த சொர்ணாகர்ஷண பைரவரின் மூல மந்திரத்தை நாம் எவ்வாறு ஜபிக்க வேண்டும் என்று பார்ப்போம். முதலில் காலையிலேயே சுத்தபத்தமாக குளித்து விடுங்கள். பிரம்ம முகூர்த்தத்திலேயே எழுந்து குளித்துவிட்டு இந்த மந்திரத்தை சொல்வது இன்னும் விசேஷம். குளித்து முடித்த பிறகு பூஜை அறையில் சொர்ணாகர்ஷண பைரவரின் படம் இருந்தால் அவருக்காக ஒரு விளக்கேற்றுங்கள். சொர்ணாகர்ஷண பைரவரின் படம் இல்லாத பட்சத்தில் சிவபெருமானுக்கும் இந்த விளக்கை ஏற்றலாம். அதன் பிறகு வீட்டில் இருக்கும் ஏதாவது ஒரு தங்க பொருளோ அல்லது வெள்ளி பொருளோ எதுவும் இல்லை என்றால் கூட ஒரு 1 ரூபாய் நாணயத்தை கொண்டு வந்து நீங்கள் சொர்ணாகர்ஷண பைரவருக்காக ஏற்றிய விளக்கில் வையுங்கள். அதன் பின்பு இந்த திரையில் தெரியக்கூடிய மூல மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் ஆபதுத்தாரணாய ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரூம் அஜாமளபந்ததாய லோகேஸ்வராய ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய மம தாரித்ரிய வித்வேஷணாய மகாபைரவாய நமஹ. ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம். சொர்ணாகர்ஷண பைரவரின் இந்த மூல மந்திரத்தை 18 முறை பாராயணம் செய்யுங்கள். காலாவகாசம் கிடைத்த நாட்களில் 108 முறை கூட பாராயணம் செய்யலாம். இதுபோல நீங்கள் தொடர்ந்து 5 நாட்கள் செய்யுங்கள். அதன் பிறகு அந்த விளக்கில் இருக்கும் நாணயத்தை நன்கு துடைத்துவிட்டு பணம் வைக்கும் பீரோவிலோ அல்லது வியாபாரம் செய்பவர்கள் கல்லா பெட்டியிலேயே வைத்து இந்த நாணயத்தையே நாம் சொர்ணாகர்ஷண பைரவராக நம்பி தினந்தோறும் தீபதூப ஆராதனைகளை காட்டி வழிபட வேண்டும். இன்றைக்குமே கோடீஸ்வரர்கள் பலருமே ரகசியமாக செய்யக்கூடிய இந்த சொர்ணாகர்ஷண பைரவரின் வழிபாட்டை உங்களுக்கு தெரிந்த எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.